இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சமூகமே, உங்கள் அனைவரையும் புனித செசிலி அம்மா அவர்களுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். இரு நண்பர்களுக்கிடையிலே இவ்வாறான உரையாடல் நடந்து கொண்டிருந்தது. அதில் ஒரு நண்பர் நாத்திகராக இருந்தார். கடவுள்தான் இந்த உலகத்தை படைத்திருக்கிறார் என்றால், எல்லா இடங்களையும் கடவுள் தன்னுடைய வல்லமையால் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவருடைய பிரசன்னம் எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும். நீ கோவிலில் மட்டும்தான் கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது. நீ ஒவ்வொரு நாளும் கோவிலுக்கு சென்று நான் இறைவேண்டல் செய்ய வேண்டும் என்று என்னிடம் பேசிக்கொண்டிருக்கும் போதே சென்று விடுகிறாய் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். அவ்வாறாக தொடர்ந்து அவர்களுக்குள்ளே அந்த கருத்துரையாடல் சென்று கொண்டிருந்த சூழ்நிலையில் ஒரு நிலையில் கடவுள் கோவிலில் மட்டும்தான் இருக்கிறாரா, எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்கின்ற அந்த கருத்தானது அந்த நாத்திகர் நண்பரிடம் எடுத்து வைக்கப்படுகிறது. அதற்கு அந்த இன்னொரு நண்பர் மிக எளிமையாக அமைதியாக சொன்னார், ஆம், கடவுளுடைய பிரசன்னம் எல்லா இடங்களிலும் இருக்கிறது, அது உண்மைதான், எல்லாவற்றையும் கடவுள்தான் படைத்திருக்கிறார். நீ வீட்டிற்கு செல்லுகின்ற போது எங்கு அமருகிறாய் அப்படி என்று கேட்கின்ற போது அவர், நான் என்னுடைய வீட்டில் சோஃபாவில் போய் உக்காருவேன். அந்த சோஃபாவில் நிறைய இடங்கள் இருக்கும், ஆனால் குறிப்பிட்ட இடமாக எங்கு சென்று அமருகிறாய் என்று கேட்கிறார். அப்போது எனக்கான ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்தின் அருகில் என்ன இருக்கிறது என்று கேட்கின்ற போது அந்த இடத்தினுடைய அருகில் மேலேயும் கீழேயும் ஃபேன் இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் என்று சொல்லுகிறார். அவ்வாறு சொல்லுகின்ற போது இன்னொரு கொஸ்டின் கேட்கிறார், நீ விளைநிலங்களுக்கு செல்லுகின்ற போது அங்கு எங்கு அமருவாய் என்று கேட்கின்ற போது ஒரு மரத்தடி இருக்கிறது, அந்த மரத்தின் அருகே கீழே கட்டல் போட்டிருக்கும், அங்குதான் நான் அமருவேன் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவரே, அவர் இவ்வாறு கேள்வி கேட்கிறார், காற்று எல்லா இடங்களிலும் தான் இருக்கிறது, ஆனால் நீ ஏன் ஃபேன் கீழே போய் உக்காரணும்னு நினைக்கிற? காற்று வயல்வெளிகளில் எல்லா இடங்களிலும் தான் சுற்றித் திரிகிறது, ஆனால் மரத்திற்கு அடியில் மட்டும் நன்றாக காற்று வரும் என்று உனக்கு எவ்வாறு தெரிகிறது என்று கேட்கின்ற போது, இது இயல்பாகவே இருக்கக்கூடியது தானே, எங்கே மரம் இருக்கிறதோ அங்குதான் காற்று வரும், எங்கு ஃபேன் ஓடுதோ அங்கே தான் காற்று வரும் என்கின்ற ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். அவர் மிக அழகாக மற்றொரு நபர் அவருக்கு பதில் சொல்லுகிறார், அன்புக்குரியவரே, இது உண்மைதான், கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார், ஆனால் கடவுளுடைய பிரசன்னம் குவியலாக இருக்கிற இடம், கடவுளுடைய பிரசன்னத்தை நான் எந்த ஒரு தொல்லையும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் கடவுளோடு ஒன்றித்திருக்கிற இடமாக நான் கோவிலை பார்க்கிறேன். அங்கு போகின்ற போது இறைவனுடைய சக்தி என்னை முழுமையாக ஆட்கொள்வதை நான் உணர்கிறேன். நீ எவ்வாறு மரத்தடியில் அமர்கின்ற போது காற்று உன் மீது படுவதையும் நீங்க ரொம்ப சுகமாக இருப்பதை உணர்கிறீர்களோ, அதுபோல கோவிலுக்குள் இறைவனுடைய ஆற்றல் இருக்கிறது. அங்கு நான் செல்லுகின்ற போது அதிகமாக உணர்கிறேன். வெளியே கோவிலுக்கு வெளியும் நான் வாழுகிற இடங்களிலும் கடவுளுடைய அருள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் எங்கு அந்த ஃபேன் இருக்கிறதோ, எங்கு மரம் இருக்கிறதோ அங்கு நான் மிக அதிகமாக உணர்கிறேன் காற்று என் மீது படுவதை. அதுபோலதான் இந்த கோவிலும் எனக்குள் இருக்கிற அந்த இறைவனுடைய வலிமையை, இறைவனுடைய வல்லமையை எடுத்துரைக்கிறது என்று மிக அழகாக அந்த இரு நண்பர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொள்கிறார்கள். நேற்றைய வாசகத்தை நாம் பார்த்தோம் என்றால், எருசலேம் நகரை பார்த்து, அந்த கோவிலை பார்த்து இறைமகன் இயேசு அழுகிறார், அழுகிறார். இந்த நகரம் இந்த நாட்களிலாவது திருந்திருக்க கூடாதா, இந்த மக்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடாதா என்று இயேசு அழுவதை பார்க்கிறோம். அவருடைய இலகிய மனப்பான்மையை பார்க்கிறோம். இயேசு இந்த உலகத்தை படைத்தார், அவர்தான் சர்வ வல்லவர், அவரே அழுகிறாரே, எவ்வளோ ஒரு இலகிய மனப்பான்மை இருக்கிறது. ஆனால் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்த்தோம் என்றால், பெரும் ஆதிக்கத்திற்கு எதிராக இயேசு சவால் விடுவதையும், ஆதிக்கத்தை அவர் வெளியே துரத்துவதையும், கண்ணியமாகவும் திறமையற்றவர்களிடம் கோவில்களை ஒப்படைக்கின்ற போது அது எவ்வாறு வியாபாரமாக்கப்படுகிறது, வியாபார மையமாக்கப்படுகிறது என்பதனை அவர் உணர்ந்தவராய் அங்கிருந்தவர்களை அனைவர்களையும் கேள்வி கேட்கின்ற ஒரு வீரம் பொருந்திய ஒரு நபராக நாம் பார்ப்பதை இங்கு பதிவு செய்து இந்த நற்செய்தியானது நமக்கு தொகுத்து வழங்குகிறது. நம்முடைய வாழ்க்கையினிலே நிறைய நேரங்களிலே கோவில்களை நாம் பார்க்கின்ற போது மிக அழகாக வர்ணம் பூசியிருக்கும், நிறைய நேர்த்தியான செயல்பாடுகள் எல்லாமே இருக்கின்றன. ஆனால் அங்கு இறைவனோடு நான் உறவாடுகிறேனா, இறைவனோடு நான் பேசுகிறேனா, கோவிலுடைய அழகை மட்டும் பார்க்க வந்திருக்கிறேனா, எனக்கு பிடிச்ச கோவில். நிறைய நேரங்களில் கூட ஒரு சில ஏழ்மையான பங்குகளிலும் சரி, ஏழ்மையான கோவில்களிலும் சரி, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரி இல்லைன்னா, அந்த கோவிலுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி இல்லைன்னா அங்கு நான் போவதை நிறுத்திவிட்டு எங்கு எனக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கிறதோ, இதெல்லாம் நகரமயமாக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கையினிலே மிக யதார்த்தமாக ஈஸியாக சொல்லிவிடுகிறார்கள். Father, I don't feel that I should go there அப்படி என்கின்ற சொல்லிவிடுகிறார்கள். எனக்கு என்னுடைய கம்ஃபர்டபுளாக அங்கே இல்லை அப்படி என்று சொல்கிறார். நம்முடைய அருகாமையில் இருக்கிற நிறைய பங்குகளில் கூட இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் இந்த கோவிலானது இந்த வெளிப்புற அடையாளங்களை எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அதற்கு மேலாக இறைவனோடு நான் எவ்வாறு பேசுகிறேன், இறைவன் என்னோடு என்ன பேசுகிறார், எங்களுடைய இரு உறவுகளும் இந்த கோவிலில் எவ்வாறு சாத்தியப்படுகிறது, எவ்வாறு உறுதியூட்டப்படுகிறது, எவ்வாறு அருளூட்டப்படுகிறது என்கின்ற அந்த கேள்விதான் நம்முடைய வாழ்க்கையை கேட்கக்கூடியதாக இருக்க வேண்டும். கோவில் எங்கிருக்கிறதோ அங்கு இறைவனுடைய பிரசன்னம் மிக அதிகமாகவே இருக்கும். அந்த கோவில் ஒரு ரொம்ப ஏழ்மையான பங்காக கூட இருக்கலாம், ஷெட்டு போட்டிருக்கலாம், இது போன்ற நிறைய விஷயங்கள் அங்கு இருந்தாலும் அதனுடைய வெளிப்புற அடையாளங்களிலிருந்து என்னுடைய இறை வேண்டுதலை நான் பெறுகிறேன் என்றால் அந்த வழிபாடானது போலியானதாகவும் இறைவனுக்கும் எனக்கும் உள்ள அந்த உறவானது ஒரு சில நேரங்களில் நம்பகத்தன்மை அற்றதாகத்தான் இருக்கிறது. எங்கு இருக்கிறா, எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலிலே நான் இறைவனோடு எவ்வாறு ஒன்றித்திருக்கிறேன் என்பதுதான் மிக நேர்த்தியான ஒன்று. இன்றைய நற்செய்தியிலே இந்த கோவிலுடைய பிரசன்னத்தையும் அந்த கோவிலுடைய தூய்மையையும் அந்த கண்ணியத்தையும் காப்பாற்றாத ஒரு சில நபர்களை இறைமகன் இயேசு மிக அழகாக வினா தொடுக்கிறார். அவர்களுக்கு எதிராக வினாவை எறிகிறார். அவ்வாறு எறிகின்ற போது அவருக்கு நன்றாகவே தெரியும் என்ன நடக்கும் அந்த கமர்ஷியலைசேஷனான அந்த சென்டரில். இப்படிலாம் நம்ம கொஷின் பேசினா யாருக்கிட்ட இருந்து நீ அதிகாரம் பெற்றிருக்கிறாய், யாருக்கிட்ட இருந்து நீ இதெல்லாம் எங்கிட்ட கேட்குற, எல்லாமே அந்த கோவிலுடைய அதிகாரிகள் இதை மேற்பார்வையாளர்களிடமிருந்து நாங்கள் அனுமதி பெற்றுதானே இங்கே இந்த கடைகளெல்லாம் போட்டிருக்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியும், இறைமகன் இயேசுவுக்கும் தெரியும். ஆனாலும் கூட அந்த அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவராக, உண்மையின் நம்பகத்தன்மை மிக்கவராக இறைமகன் இயேசு இருக்கிறார். நமக்கு கூட நிறைய நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் கூட எது நியாயம் எது அநியாயம் என்று நமக்கு நிறையவே நல்லாவே தெரியும். ஒரு சில நேரங்களில் நாம் நீதியின் பக்கம் நிற்கின்ற போது நம்முடைய வாய்ஸானது மிக நேர்த்தியாக அதிகமாக இருப்பதை நம்மால் காண முடியும். ஒரு சில நேரங்களில் வாய்ஸ் குறையுது, நம்முடைய ஆர்குமெண்ட் குறையுதுன்னா நமக்கே தெரியும் நம்ம பேசுறதுல நீதி இல்லை என்ற ஒரு சூழ்நிலை. அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே இயேசுவின் பால் நீதி இருந்ததையும் அவர் உண்மையை சுட்டி காட்டினார் என்பதையும், கடவுளுடைய ஆலயம் தூயது, நீங்களே அந்த ஆலயம் என்பதனை அவர் மிக அழகாக அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். இன்றைய நாளில் நம் அனைவருக்கும் இருக்கிற ஒரே ஒரு வினா, அது வெறும் ஆலயம் மட்டும் தூய்மையாக்க விட முடியாது. ஒவ்வொரு கிறித்தவனும், ஞானஸ்தானம் பெற்றிருக்கிற ஒவ்வொரு கிறித்தவனும் கிறித்துவனும் தன்னுடைய உடலையும் ஆலயமாகத்தான் கருத வேண்டும். நம்முடைய ஆன்மா இறைவன் வாழுகிற இல்லமாக இருப்பதனால் வெறுப்புறமாக இருக்கிற இந்த கோவிலை மட்டும் நான் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்பது கிடையாது. ஒவ்வொரு ஆன்மாவையும் உங்கள் உடலையும் நீங்கள் சுத்தமாக வைத்து கொள்ள கடமைப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். அப்படி நம்ம சுத்தமாக நம்முடைய ஆன்மாவை இறைவன் வாழுகிற இல்லத்தை வைத்து கொள்ளாத நேரத்தில் இன்று இறைமகன் கேட்ட அதே கேள்வி உங்கள் ஒவ்வொருவர்களையும் கேட்கிறார், என்னையும் கேட்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆன்மாவை எப்போதுமே நாம் பரிசுத்தமாய் வைத்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய தாயாம் திரு அவை நமக்கான அந்த பாவ சங்கீர்த்தனம் என்னும் அருள் சாதனத்தை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. மனிதருடைய வாழ்க்கையில் பாவம் செய்வது என்பது மிக இயல்பாகவே வந்துவிடுகிறது. நாம் வாழுகிற இந்த உலகத்திலே விழுவதும் எழுவதும் தூய்மையாகுவதும் தூய்மையற்ற நிலையில் இருப்பதும் இயல்பான ஒன்றுதான். ஆனால் இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே, இறைவனுடைய அச்சம் நம்மில் இருந்தால் மட்டுமே நாம் நம்முடைய நிலைமையை உணர முடியும். இன்று கடைகள் போட்டிருந்த அந்த எல்லா மக்களிடமே இறைவன் இருக்கிறாரா என்றால் இருக்கிறார் என்று அவர்கள் சொல்லியிருப்பார்கள். ஆனால் இறைவன் மீது அவர்கள் கொண்ட அச்சம், அந்த இடத்தை வாடகைக்கு விட்டவர்களும் சரி, வாடகைக்கு பயன்படுத்துபவர்களும் சரி, அந்த இடத்தின் மீது இருந்த பற்று அவர்களுக்கு உரியதுதான். கடவுள் இருக்கிறார் என்று அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். ஆனால் கடவுள் மீது உண்மையான அச்சம் அவர்களுக்கு இருந்ததா? கடவுள் அவர்கள் செய்கின்ற செயலின் மூலமாக அவர்கள் கடவுள் மகிழ்ச்சி கொள்வாரா என்ற கேள்வி அவர்களுக்குள்ளே அவர்கள் கேட்டிருந்தமாயில் அவர்களுக்கு கண்டிப்பாக அவர்களுடைய ஆன்மா பதிலளித்திருக்கும். கடவுள் நான் செய்கிற அந்த செயலின் மூலமாக கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைய மாட்டார். இது மக்கள் ஜெபிப்பதற்கான இடம். கடவுளுடைய அருளும் இறைவனுடைய மனநிலையும் ஒன்றாக கலக்கின்ற இடத்தை நான் வியாபார கூடமாக மாற்றக்கூடாது என்கின்ற ஒரு ஒருமித்த சிந்தனை அவர்களுக்குள்ளே கிடைத்திருக்கும். நாமும் இன்றைய கால சூழ்நிலைகளில் நம்முடைய மனதிற்காகவும் நம்முடைய ஆன்மாவிற்காகவும் ஜெபிக்கின்ற நேரமாக இருக்கிறது. நிறைய நேரங்களில் நாம் செய்கிற அந்த வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, வாழுகின்ற வாழ்க்கை முறைகளாக இருந்தாலும் சரி, உண்மை எது, சரி எது, தவறு எது என்று நமக்கு நன்றாகவே தெரிந்திருந்தாலும், இதுதான் என்னுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் எனக்கு சொல்லியிருக்காங்க, இப்படி தான் வாழணும், இப்படி இறுக்கி பிடிச்சாதான் நான் லாபத்தை கொடுக்க முடியும், கொஞ்சம் என்னுடைய பிரச்சனை இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக வாழ முடியும், என்னுடைய லைஃப் செட்டில் ஆகும் என்று ஒரு சில நேரங்களில் நாம் நம்முடைய மனசாட்சிக்கு எதிராக நிறைய பிழைகளை செய்திருப்போம். உண்மை எது என்று தெரிந்தே நாம் அந்த தவறை செய்திருப்போம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையை நாம் பரிசோதனை செய்து கொள்வோம், சுத்திகரிப்பு செய்து கொள்வோம். மனிதனுடைய வாழ்க்கையினிலே விழுவதும் எழுவதும் இயல்பாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் மறக்கக்கூடாத ஒன்று, இறைவனோடு நாம் ஒன்றிக்க வேண்டும் என்றால், இறைவனுடைய அருள் நம் மீது எப்போதும் தங்க வேண்டும் என்றால், இந்த திரு அவை தருகிற இந்த பாவ சங்கீர்த்தனம் என்னும் அருள் சாதனத்தை நாம் சரியாக பயன்படுத்துவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையானது தூய்மை பெறும், நம்முடைய வாழ்க்கையானது இறைவன் விரும்புகிற வாழ்வியலாக மாறும். இன்றைய நாள் புனித செசிலி அம்மா அவ்வாறுதான் வாழ்ந்திருக்கிறார்கள். தன்னுடைய திருமணத்தின் போது கூட இறைவன் மீது கொண்ட அச்சத்தின் நிமித்தமாக தன்னுடைய வருங்கால கணவருக்கே அவர்கள் வானத்தூதர்களின் மூலமாக தன்னுடைய திரு உள்ளத்தை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறார்கள். நீங்க ஒரு சில விஷயங்களை திருமணத்துக்கு முன்பாக நிறைய விஷயங்கள் அவங்க வீட்டில் கம்பல் பண்ணி அவங்களுக்கு இந்த வாழ்க்கை தான் நீ வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, இறைவன் மீது கொண்ட அன்பினாலும் இறைவனுடைய வழி நடத்துதல் மூலமாக யார் மனதும் புண்படாதபடி அவருடைய வருங்கால கணவரை புரிந்து கொள்ளுகின்ற வகையினிலே அவர்கள் சான்று பகர்கிற வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். தன்னுடைய கன்னித்தன்மை குறைபடாமல் அவர்கள் இறைவனுடைய அதிமிகு மகிமைக்காக தன்னுடைய கணவரையும் இணைத்து அவர்கள் சான்று பகிர்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கைக்கு அவர்கள் ஒரு களங்கமும் இல்லாமல் தூயது, என்னுடைய உடல் தூயது, அதில் வாழுகிற ஆன்மா என் ஆன்மாவுக்குள் இருக்கிற இறைவன் தூயவர் என்பதனை அவர்கள் உணர்ந்ததனுடைய நீட்சியாகத்தான் இன்று தாயாம் திரு அவையானது அவர்களை போற்றி அகமகிழ்ந்து வணக்கம் செலுத்தி அவருடைய நன்னாளை திருநிலைப்படுத்துகிறது, அவருடைய நன்னாளை சிறப்பிக்க நமக்கு அழைப்பு விடுகிறது. மென்மேலும் அவர்கள் அந்த இசைத்துறையினிலே இசையின் மீது கொண்டிருந்த தாகத்தால், இசையின் மீது கொண்டிருந்த அந்த வழிநடத்துதல் மூலமாக இறைவனை நான் துதிக்க முடியும், இறைவனை நான் என்னுடைய செயல்களின் மூலமாக மகிமைப்படுத்த முடியும் என்பதனை உறுதியாக நம்பினார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே அம்மா செசிலி அம்மா இந்த இசையின் மூலமாக தன்னுடைய நல் பணியினை செய்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைத்து பார்ப்போம், நான் செய்கிற ஏதாவது ஒரு செயல் இறைவனைக்கு மகிமைப்படுத்துகிறதா, இறைவனை துதிக்கிறதா, இறைவன் மகிழ்ந்து கொள்வாரா அப்படின்னு நம்மளை கேட்டுங்கன்னா நிறைய விஷயங்கள் இல்லை. நமக்கு நம்ம செய்கிற விஷயங்கள் எதை கொண்டு இறைவன் மகிழ்ச்சி கொள்வார் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ கூட நான் கேட்டேன்னா கூட நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்கிறீங்க, ஆனால் நிறைய விஷயம் செய்கிறதால எந்த விஷயத்தின் மூலமாக நீங்கள் கடவுளை மகிமைப்படுத்துகிறீர்கள் என்று சரியாக சொல்ல முடியாது. அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுடைய கட்டளையாக எடுத்துக்கொள்வோம். உங்கள் உடல் கோவிலாக கருதப்படுகிறது. உள்ளிருக்கின்ற ஆன்மாவானது இறைவன் வாழுகிற இருப்பிடமாக இருக்கிறது. உங்களுடைய அன்றாட செயல்களின் மூலமாக, அன்றாடம் நீங்கள் செய்கிற சேவைகளின் மூலமாக, வாழ்வியலின் மூலமாக இறைவனுக்கு என்ன சான்று பகிர்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்கின்ற மாத்திரத்தினிலே உங்களுடைய வாழ்க்கையானது உங்களுக்கு அர்த்தம் உள்ளதாக மாறும், அர்த்தம் உள்ளதாக மாறும். அப்படி இல்லை என்றால் ஏதோ அவர்கள் வாழ்ந்தாங்க, இங்கே நானும் வாழ்ந்தேன், கல்லும் வாழுகிறது, மண்ணும் வாழுகிறது, ஆடு வாழுகிறது, மாடு வாழுகிறது, நானும் வாழ்கிறேன் என்கின்ற ஒரு பொருளற்ற ஒரு வாழ்க்கை தான் நமக்கு இறுதியில் மிஞ்சும். நான் எதற்கு தான் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வயசான பிறகு ஒரு 60 70 வயசு 90 வயசுல உங்களுடைய பழைய காலங்களெல்லாம் நீங்கள் அசை போட்டு பார்க்கின்ற போது, கடவுளுக்காக நான் என்ன செஞ்சிருக்கிறேன், கடவுளுக்காக நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இவங்களுக்காக இதை செஞ்சிருக்கிறேன், பேரபேத்திகளுக்காக இவ்வளோ செஞ்சிருக்கிறேன், பிள்ளைங்களுக்காக இவ்வளோ செஞ்சிருக்கிறேன், என்னுடைய குடும்ப நட்புகளுக்காக இவ்வளோ செஞ்சிருக்கிறேன் அப்படின்னும் போது certainly you would be having the question, what have you done for the Christ என்கின்ற அந்த கொஷினானது உங்கள் நெஞ்சை துளைத்திடும். இறுதி நாட்களில் நாம் இன்பமாக நம்முடைய வாழ்க்கையை கடக்க வேண்டும் என்றால் இறைவனுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்கின்றேன் என்ற இந்த கேள்வி உங்களை கேட்காமல் போனால், இந்த கேள்வி உங்கள் மனதில் வராமல் போனால் வாழ்வது கிறித்துவ வாழ்க்கை கிடையாது, கிறித்துவ வாழ்க்கை கிடையாது. இறைமகன் இயேசு அந்த கோவிலிலே அதே கேள்வியை கேட்டது போல ஒவ்வொருவரையும் நம்மை கேட்பதற்கு தயாராக இருக்கிறார். அந்த கேள்வி ஒவ்வொன்றும் நமக்கான கேள்வியாகவே எடுத்துக்கொள்வோம். நம்முடைய நம்முடைய இன்றைய நாள் புனிதை செசிலி அம்மாவுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்வோம். அவர்கள் இறைவனுக்கு சான்று பகர்கிற வாழ்க்கையை இசையின் மூலமாக தன்னுடைய கண்ணியமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். ஒழுக்கத்தில் மிக நேர்த்தியாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அதன் வழியாக இறைவன் அவர்களுக்கு அருள் புரிந்திருக்கிறார். இறைவன் அவர்களை இன்றும் மகிமைப்படுத்துகிறார். நன்றாக வாழ்ந்தோம் என்றால், சான்று பகரக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்றால் நம்மையும் இறைவன் நம்பிக்கைக்குரியவராகவும் நம்ம வாழ்க்கையும் அருள் மிக்கதாகவும் நம்முடைய வாழ்க்கை எடுத்துக்காட்டாகவும் வாழ்வதற்கு அவர் அருள் புரிவார். இன்றைய நாளில் இந்த புனிதையிடம் இருந்த சிறந்த பண்புகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொள்வோம். நம்முடைய வாழ்க்கை இறைவனுக்கு சான்று பகரக்கூடியதாக வாழ்ந்திட வரம் வேண்டி இந்த தெய்வீக திருப்பலியில் அவர் விரும்புகின்ற அவருடைய அன்பு பிள்ளைகளாக இணைந்திருப்போம்.